பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் இன்று காலை 8 மணி முதல் 24 மணித்தியால அடையாள பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
இன்று காலை 8 மணி முதல் நாளை காலை 8 மணி வரை பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுக்க உள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகப்பேற்று வைத்தியசாலைகள், சிறுவர் வைத்தியசாலைகள், புற்றுநோய் வைத்தியசாலை, ராணுவ வைத்தியசாலை, சிறுநீரக நோய் சிகிச்சை பிரிவு ஆகியவற்றில் பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படவில்லை எனவும் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் உதவிச் செயலாளர் டாக்டர் ஹரிதா அலுத்கே குறிப்பிட்டுள்ளார். ஏனைய அனைத்து வைத்தியசாலைகளிலும் அவசர சிகிச்சை பிரிவுகள் மாத்திரம் இயங்குவதாகவும் அவர் கூறினார். இதேவேளை வைத்தியர்களின் பணி பகிஷ்கரிப்பு காரணமாக தேசிய வைத்தியசாலை உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் உள்ள வைத்தியசாலைகளுக்கு சிகிச்சைகளுக்காக சென்ற நோயாளர்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டனர். வடக்கு, கிழக்கு மற்றும் மலையக பகுதிகளிலும் பணி பகிஷ்கரிப்பு தொடர்கிறது.
நான் மரவங்குளத்திலிருந்து வரேன். நெடுகலும் ஸ்டேக்கு ஸ்டேக்குன்னு சொல்கிறாங்க. எங்களோட வருத்தத்தையும் நாங்கள் பார்க்க இல்லாமல் இருக்கும். சரியான கஷ்டம் மத்தியிலிருந்து வந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் எந்தமான ஒரு முடிவுமே இல்லை. நெடுகலும் பிரச்சனை, ஸ்டேக்கு ஸ்டேக்குன்னு சொல்கிறாங்க.
விடக்கூடாது. இதை கொஞ்சம் பார்க்கணும். இல்லை, இது பார்த்து இல்லாட்டி வேறு டாக்டர் சரி போடணும். இதை படிப்பு.
இல்லை, ஒன்று ஒரு தரம் இல்லை. அப்போ நாங்கள் வட்டி காசு கொடுத்து செலவழிச்சு வரோம். மினக்கட்டு வந்து எங்களுக்கு மருந்து போடணும்.